மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome back to Voice of Vikram YouTube channel. Karur சம்பவத்துக்கு அப்புறம் பார்த்தீங்கன்னா டிவிகே நடத்துகிற ஒரு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுதான் ஃபர்ஸ்ட்டு. அது மட்டும் இல்லாமல் இது வந்து உயர்தர கூட்டம் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த கூட்டத்தில் என்னென்ன பேசுனாங்க, விஜய் என்ன பேசினாரு, 2026 தேர்தலில் யாரோட வந்து கூட்டணி வைக்க போறாங்க, அப்படி கூட்டணி வச்சா யார் வந்து முதலமைச்சர் கேண்டிடேட்டா இருப்பாங்க, இதை பற்றி தான் வந்து இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. என்னென்ன தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க, இந்த கரூர் சம்பவத்தை பற்றி என்ன பேசுனாங்க, அது இதெல்லாம் பற்றி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்க. கரூர் சம்பவம் நடந்து பார்த்தீங்கன்னா டிவிகே நடத்துகிற ஃபர்ஸ்ட் வந்து ஒரு பொதுக்குழு கூட்டம். ஃபர்ஸ்ட் வந்தீங்கன்னா விஜய் பேசினதை பற்றி பார்க்குறோம். விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்டாலின் வந்து பார்த்தீங்கன்னா கரூர் சம்பவத்தை பற்றி சட்டமன்றத்தில் பேசினது வந்து வந்து ரொம்பவுமே மனசுக்கு ஏற்றுக்க முடியல அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த அளவுக்கு வந்து டிவிகே வந்து ஒரு இழிவாகவும் ஒரு வன்மத்தோடும் பேசியிருக்காரு அப்படின்னு வந்து விஜய் அவர்கள் சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விஜய் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 2026 தேர்தலில் யாரோட கூட்டணி வச்சாலும் முதலமைச்சர் கேண்டிடேட் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது விஜய் தான் இருப்பாங்க அப்படின்னு வந்து இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இவ்வளவு நாள் குழப்பத்தில் இருந்த எல்லா கட்சியினருக்கும் பொதுமக்களுக்கும் ஒரு இந்த பதில் மூலமா வந்துட்டு ஒரு பதில் கிடைச்சிருக்கு. என்ன ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நாள் வந்து அதிமுக கூட்டணி இருக்குமா இல்லை டிடிவியோட கூட்டணி இருக்குமா அப்படின்னு வந்து எல்லாரும் வந்து நினைச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்லாமல் சில கட்சி தலைவருமே சொன்னாங்க, இப்போ ஒரு காலத்துல வந்து ஒரு பெரிய ஒரு கட்சி வந்து எங்களோட இணைய போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. இதுக்கெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கும் விதமா வதந்திகளை எதாவது பரப்ப வேண்டாம் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு தீர்மானத்தை எடுத்துருக்காங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வந்து இப்போ வந்து ஒரு எந்த கட்சியோட கூட்டணி வச்சாலும் சரி, இல்லை இந்த கட்சியில தான் கூட்டணி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை வந்து முடிவெடுக்கிற ஒரு அதிகாரம் யார்கிட்ட இருக்க அப்படின்னு டிவிகே கட்சியில விஜய்கிட்ட மட்டும்தான் இருக்கும் அப்படின்னு வந்து இந்த கூட்டத்துல வந்து தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. 41 பேர் உயிரிழந்ததுக்கு பார்த்தீங்கன்னா கூட்டம் வந்து ஸ்டார்டிங்ல பார்த்தீங்கன்னா ஒரு 2 நிமிஷம் வந்து மௌன அஞ்சலி செலுத்தினாங்க. விஜய் பேசுனதை விட இந்த கூட்டத்துல வந்து ஆதவ அர்ஜுனா பேசுனது வந்து ரொம்பவுமே ஒரு ட்ரெண்ட் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அது வந்து இவரை பத்தி பேசுனது, கரூர்ல வந்து ரவுடி இருக்கிற கோட்டை, அங்க போய் நீங்க இப்படி பேசலாமா அப்படின்னு வந்து சொன்னது யாரோ சொன்னதுக்கு அவங்க பேர் வந்து மென்ஷன் பண்ணல அந்த இடத்துல. யாரோ சொன்னதுக்கு வந்து இவர் வந்து என்னையா ரவுடி ரவுடிங்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தோம்னா தெரியும் யார் அப்படின்னு அந்த டைலாக்லாம் வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுவும் இல்லாமல் வந்து ஒரு மணி நேரம் கிட்ட வந்து ஃபுல்லாக அவரே பேசியிருந்தாரு. எந்த இடத்துலையும் ஸ்கிப் பண்ண முடியாத அளவுக்கு சூப்பராகவே பேசியிருந்தாரு. இவ்வளவு நாள் வந்து டிவிக்கு அமைதியாக இருந்த காரணத்தையும் வந்து விஜய் வந்து சொல்லியிருந்தாரு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவ்வளவு நாள் நாங்கள் அமைதியாக இருந்த காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு வந்து ஒரு நீதி கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் வந்து இனிமேல் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு நினச்சி தான் நாங்கள் வந்து நாங்களாவே எங்கள் நீதியை கேட்டு வாங்கிக்கிறோம் அப்படின்னு தான் நாங்கள் இப்போ முடிவில் இருக்கோம் அப்படின்னு வந்து விஜய் பேசியிருந்தாரு. இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் பேசினதுக்கப்புறம் இப்போ என்ன நடந்திருக்கு என்ன கழிச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சிபிஐ வந்து கரூருக்கு நேராக போய் சம்பவம் நடந்த இடத்துல ஆய்வு மேற்கொண்டிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இப்போ வந்து இந்த எலெக்ஷன் வந்து இப்போ 4-5 மாசத்துல வருது. இதுக்கு முன்னாடி வந்து சிபிஐ கொடுக்குற ஒரு முடிவு தான் பார்த்தீங்கன்னா எந்த கட்சிக்கு சாதகமாக இருக்கும் அப்படின்னு வந்து எல்லாமே மக்கள் வந்து எதிர்பார்க்கக்கூடிய ஒரு சமயத்துல வந்து இப்போ சிபிஐ விசாரிச்சுட்டு இருக்காங்க. ஏன் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தல் நெருங்குறப்ப வந்து இப்போ வந்து யார் மேல தப்பு அப்படின்னு சொல்லும்போது மக்களுடைய ஓட்டு வந்து சிதறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. ஸோ அதனால பார்த்தீங்கன்னா இப்போ வந்து கூட்டணி வந்து சில பேர் பேசியிருக்காங்க, பாஜக வைக்க வாய்ப்பு இருக்கா டிவிக்குன்னு. ஏன் அப்படின்னு ஏன் சொல்றோம் பார்த்தீங்கன்னா இப்போ சிபிஐ வந்து அதிகாரம் ஃபுல்லாக வந்து பாஜக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற விதமாக தான் விஜய் வந்து இந்த கூட்டத்திலையும் பேசியிருக்காரு. என்ன பேசியிருக்காரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, யாரோட கூட்டணி வைக்கணுங்கிறது அதிகாரம் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா விஜய் தான் இருக்கு அப்படின்னு வந்து எல்லாருமே வந்து ஒரு மனதாக செயல்பட்டு தீர்மானம் நிறைவேற்றிருக்காங்க. இந்த கூட்டத்துக்கு பார்த்தீங்கன்னா வந்து வைகோ வந்து பேசியிருக்காங்க, விஜய் வந்து ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் தான் இருக்காரு, சீக்கிரம் வந்து அரசியல் ஃபுல்லாக கற்றுக்கிட்டு ஒரு அரசியல் வாழ்க்கையை முடிவடையும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. 2026 பார்த்தீங்கன்னா யார் வாழ்க்கை முடிவடைய போகுது, திமுக ஆட்சியா இல்லை அவங்களோட கூட்டணி இருக்க உங்களோட ஒரு கட்சியா யாரோட கட்சி முடிவுக்கு வரும் அப்படின்னு வந்து 2026 பார்க்கலாம். ஓகே மக்களே, நம்ம வீடியோ பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு சேனலை பாருங்கள்.